முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த காணொளி எதற்காக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வரக்கூடிய குரூப் டூ மற்றும் டூ ஏவுக்கான முதல்நிலை தேர்வில் வைக்கக்கூடிய தமிழ் தேர்வுக்கான தேர்வு தான். ஸோ அதை பற்றின விளக்கம் தான் அந்த வீடியோ. ஸோ முத்தமிழ் பயிற்சி மையம் வழங்கக்கூடிய தமிழ் வாகை தேர்வு, தமிழ் வாகை தேர்வு, இந்த தேர்வோட பேர் வாகை தேர்வு. ஏன் இந்த வாகை தேர்வு அப்படின்னு பேர் வச்சிருக்கோம் அப்படின்னா, வரக்கூடிய முதல்நிலை தேர்வில் நம்முடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது ரெண்டு பகுதி, ஒன்று தமிழும் கணிதமும். ஸோ கணிதம் நம்ம ஏற்கனவே தேர்வுகள் வச்சுட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் அப்படின்னா தமிழ் உங்களுக்கு மொத்தமாக இப்போ கொடுக்க போகிறோம். ஸோ தமிழ் வாகை தேர்வு வினாக்களுடைய எண்ணிக்கை ஐநூறு, வினாக்களுடைய எண்ணிக்கை ஐநூறு. இப்போ இந்த வினாக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இந்த ஐநூறு வினாக்களும் நம்ம tnpsc கொடுத்துருக்கக்கூடிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் வினாக்களை தேர்வு செய்கிறோம். எப்படி தேர்வு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பகுதி ஆல வந்து நூறு வினாக்களும், பகுதி இ ஆல வந்து நூறு வினாக்களும், பகுதி ஈல வந்து இருநூறு வினாக்களும் இடம்பெறும். So T N P S C previous year question வந்து உங்களுக்கு ஐநூறு வினாக்கள் வந்து என்ன பண்ண முடியும், இடம்பெறும். ஸோ இந்த வகையில தான் நம்ம என்ன பண்ண முடியும், தேர்வு நடத்த போகிறோம். இந்த பகுதி ஆல உங்களுக்கு இருபத்தி ஒரு தலைப்புகள் இருக்கும். அதே போல் இதில் பத்து தலைப்புகள் இருக்கும். இதில் மறுபடியும் இருபத்தி ஒரு தலைப்புகள், மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு தலைப்புகள் இருக்கும். ஸோ இதில் ஒரு பகுதி ஒரு தலைப்பின் கீழே அப்படின்னா ஐந்து வினாக்களும், இதில் ஒவ்வொரு பகுதிக்கும் பத்து வினாக்களும், இதில் ஒவ்வொரு பகுதிக்கும் பத்து வினாக்களும் அடிப்படையில் நம்ம எடுத்திருக்கோம் கொஸ்டின். ஸோ மொத்தம் ஐநூறு வினாக்கள். இந்த ஐநூறு வினாக்கள் தேர்வு எழுதுவதன் மூலமாக நீங்கள் வரக்கூடிய முதல்நிலை தேர்வை ரொம்ப எளிமையாக உங்களால் அணுக முடியும். எந்தெந்த பகுதியில் நம்ம வீக்காக இருக்கோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இதை அணுகிற பொறுத்து இந்த வினாக்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, நாங்கள் ஓஎம்ஆர் கொடுத்துருவோம். ஸோ ஓஎம்ஆர் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். இருநூறு வினாக்கள் கொண்ட ஓஎம்ஆர் கொடுத்துருவோம். அந்த இருநூறு வினாக்கள் எப்படி எழுதுவீங்க அப்படின்னா, மொதல் ரெண்டு பகுதி வந்து மொதல் இதுலையும், அடுத்து அடுத்து இருநூறு வினாக்கள் வந்து அடுத்த ஓஎம்ஆர்லையும், அடுத்து நூறு வினாக்கள் வந்து அடுத்த ஓஎம்ஆர்லையும் எழுதுவீங்க. ஸோ மூணு ஓஎம்ஆர் நாங்கள் ஒரு ஒரு காப்பி அனுப்புகிறோம் அப்படின்னா நீங்கள் மூணையும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஆன்சர் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த எழுதிட்டு நீங்கள் எப்போ சார் தேர்வு நடக்கும் அப்படின்னு அப்படின்னா, தேர்வு நாள் வந்து எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து உங்களுக்கு தேர்வு நடக்கும். தேர்வு நேரம் வந்து காலை ஒன்பது முப்பது முதல் ஒரு மணி வரை, காலை ஒன்பது முப்பது முதல் ஒரு மணி வரை உங்களுக்கு தேர்வு நடைபெறும். இந்த தேர்வுக்கான விடை குறிப்புகள் வந்து உங்களுக்கு எப்போ கொடுப்போம் அப்படின்னா ஒரு மணிக்கு கொடுப்போம். ஒரு மணிலேருந்து நீங்கள் ரெண்டு மணிக்குள்ள கரெக்ஷன் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அதே குரூப்பில் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா சென்ட் பண்ணிடுவீங்க. சரிங்களா? சென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கல யாருடைய மார்க் ஐநூறுக்கு எவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்தெந்த பகுதியை எவ்வளோ மார்க்கு, மொத்தம் ஐநூறுக்கு எவ்வளோ மார்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பகுதியை நம்ம தெரிஞ்சு போகிறோம். சார் இந்த தேர்வில் நான் கலந்துக்கணும், நான் என்ன சார் செய்யணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இதுக்கான தேர்வு கட்டணம் நூறு ரூபாய் மட்டும்தான்.
ஸோ இது ஆன்லைன் மட்டும்தான் நான் நடத்துகிறோம். ஸோ ஆன்லைன் தேர்வு மட்டும்தான். அடுத்து இதுக்கான ஜிபே நம்பர் அப்படின்னா nine five four three four three eight seven one five. So இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான தமிழ் வாகை குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அந்த குரூப்பில் உங்களை இணைச்சிருவாங்க. ஸோ அதில் நீங்கள் இணைச்சிட்டீங்க அப்படின்னா அதன் மூலம் உங்களுக்கு என்னது கொஸ்டின் இஷ்யூ பண்ணிடுவாங்க. நீங்கள் தேர்வு எழுதிட்டு அதே குரூப்பில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ஸோ கொடுத்துருவீங்க. உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட்டும் அப்படின்னாக்கில் கொடுத்துருவாங்க. அன்றைக்கி ஈவினிங்குள்ளே என்ன பண்ணுவாங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ ஈவினிங் ஒரு ஆறு மணிக்குள்ளே உங்களுக்கு அன்றைய அந்த டாப்பில் யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். இதை பயன்படுத்தி நீங்கள் தேர்வு எழுதுனாக்கில் கண்டிப்பாக நம்மளால் வெற்றியை பெற முடியும். அதனால தான் அதுக்கு என்ன தேர்வுன்னு வச்சுருக்கோம், தமிழ் வாகை தேர்வு அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கில் அடுத்து நாம் முதன்மை தேர்வுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா அடுத்து ஈஸியாக போயிடலாம். ஸோ ரொம்ப முக்கியமான பகுதியாக கருதப்படுகிறது தமிழ். ஸோ அந்த வகையில் இந்த இந்த தேர்வு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த தேர்வை எழுதி உங்களுடைய வெற்றியை பிரகாசிப்படுத்திக் கொள்ளுமாறு முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஸோ நன்றி, வணக்கம்.